ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க KUKU Bhakti media சேனலுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமி இனி அன்பு வணக்கங்கள். ரகசியத்தை கட்டிக்காக்கும் குணம், எவரையும் மதிக்கும் அதே நேரத்தில் அவர்களுடைய செய்கைகளை எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றலும் படைத்த கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த நிகழும் மங்களகரமான ஸ்ரீ விசுவாவசு வருஷத்தின் மாசி மாதத்திற்கான பலாபலன்களை எடுத்துக் கூறுகின்றேன். கும்பராசி அன்பர்களே, இதுவரை நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. நிறைய பிரச்சனைகள் ஜென்மச்சனியின் மூலமாக நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டீங்க. ஆனா இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கொடுக்குற மாதமாக அமைய போகுது. எதன் மூலமாக அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, உங்கள் ராசியில அனைத்து கிரகமுமே சரண்டர் ஆயிடுச்சாங்க. கும்பராசியில் ஐந்து கிரகங்கள் இந்த மாசம் ஒன்பதாம் தேதி செவ்வாயும் சேர்ந்து இணைந்து விடுவார், ஆறு கிரகம். அப்ப இந்த மாதத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா அனைத்து கிரகங்களும் உங்களுடைய கட்டுப்பாட்டுக்கு வந்த மாதிரி கணக்குல இருக்கிறனால உங்களுடைய உறவுகள், சொந்த பந்தங்கள், நண்பர்கள் இவங்க எல்லாருமே உங்கள் சொல்படி கேட்க வேணுங்கிற மாதிரி ஒரு அமைப்புல உட்கார்ந்தனால இந்த மாதம் முழுவதும் உங்கள் கையில் தான் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த மாசம் உங்களுக்கு கை கொடுத்து உதவ போகுது. எதன் மூலமாகன்னு கேட்டீங்கன்னா, முதல் வந்து சூரியன் அமர்ந்தனால, சூரியன் என்றால் அரசு, அரசியல். அப்ப முதல் அரசை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா, அரசு துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்கள் அனைவருக்குமே அல்லது அரசின் உதவியை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு போறாமே இந்த மாதம் நிச்சயமாக யோகத்தை கை கொடுத்து உதவும். ஒண்ணு. ரெண்டாவது, அரசியல் ரீதியாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கும்பராசி அரசியல்வாதிகளுக்கு சாதகமான சூழ்நிலை. என்ன, சூரியன் வந்து ஏழாம் பார்வையாக அவர் சிம்மராசியை பார்க்கறதுனால அரசியல்வாதிகளுக்கும் ஒரு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். இந்த இணக்கங்கள் எல்லாம் வந்து இப்ப கூட்ட கூட்டணிக்குள்ள ஏற்பட்ட பிரச்சனைகளா இருக்கு. இது எல்லாம் மாறி இந்த மாசம் வந்து ஒரு நிலை நிலையான தன்மையை அடைவதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுவும் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை அமையறதுக்கு தான் வாய்ப்புகள் நிறைய உண்டு. அடுத்து புதன். புதன் உங்கள் ராசிக்கு பஞ்சமாதிபதி, அவரோடு பாக்கியாதிபதி சுக்கிரனும் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். இதனால பஞ்சம பாக்கியங்க உட்கார்ந்திருக்கால குழந்தைகளால் யோகம், குழந்தைக்கு யோகம், தெய்வ கடாட்சம். புதன் என்றால் வந்து வியாபாரம்னு சொல்லி பேரு. முதல் வியாபாரத்தில் கொடி கட்டி பறப்பீங்க. அடுத்து பணங்காசு பொருளாதார சுக்கிரனால் உங்களுக்கு லாபம் அடைவீர்கள். அதே மாதிரி தாய் வழி உறவுகளாலும் வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளாலும் அதிக நன்மையை நிச்சயமாக அடைவீங்க. அதான் முதல் சொன்ன மாதிரி எவ்வளவு ஜென்ம சனி ஓடினாலுமே இந்த மாதம் உங்களுக்கு கை கொடுத்து உதவ போகிறது. ரெண்டாவது சனின்னு சொல்றப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனி பகவான் கும்பராசியில இருந்து பெயர்ச்சி அடைஞ்சு மீன ராசிக்கு போற காரணத்தினால ஏழரை சனின்னு சொல்லக்கூடிய ஜென்மச்சனி விலகி அவர் ரெண்டாம் இடத்துக்கு கொடு வாக்குஸ்தானத்துக்கு போறதுனால இன்னும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் நிறைய கிடைக்க போகிறது.
அடுத்து ராகு இருக்கிறனால ராகு கலைத்துறைன்னு சொல்லுவோம். கலைத்துறைன்னு சொல்லி கேட்டீங்கன்னா அதாவது சினிமா சம்பந்தப்பட்டது, சின்னத்திரை, ஊடகவியல்கள், பத்திரிகை துறை, இவங்க எல்லாருக்குமே இந்த மாசம் வந்து ஒரு நல்ல பலன்கள் கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை. அடுத்து செவ்வாய். செவ்வாய் முயற்சிக்குரிய மூன்றாம் ஆதி, தைரிய வீரிய கீர்த்தி புகழ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அது போக தொழில் ரீதியாக பத்தாம் இடம் சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் தொழில் ரீதியாக நல்ல லாபத்தை தருவார். அதே மாதிரி தனவாக்கு பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்கும். எல்லாத்தையும் விட லாபம் என்ன கேட்டீங்கன்னா, லாபாதிபதியாகிய குரு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கார் இல்லையா? அதனாலதான் முதல் சொல்ற விஷயம் லாபம் லாபம் லாபம். எதிலுமே கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்துமே கை கொடுத்து கை கோர்த்து வந்து உங்களுக்கு மங்களத்தை மகிழ்ச்சியை நிச்சயமா கொடுக்கும். அடுத்து புதன் என்றால் வந்து கல்வி. இந்த கும்பராசிக்கார மாணவர்கள் அனைவருக்குமே இந்த மாசம் உங்களுக்கு யோகமான மாசம் தான். அதாவது ராகுவால் எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டாலும், கல்வியில சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும், இந்த இந்த மாசம் பார்த்தீங்கன்னா tenth plus two public exam வருது, அவர்களுக்கு பூராமே சாதகம் தான் நிச்சயமா நடக்குது. அதனால கொஞ்சம் படித்தாலும் நிறைய ஸ்கோர் பண்ணலாம். அதனால படிக்காம மட்டும் இருந்துடாங்க, கொஞ்சமா நீங்க படிச்சீங்கன்னா கும்பராசி அன்பர்களே மாணவர்களே உங்கள் அனைவருக்குமே கை கொடுத்து உதவக்கூடிய மாத மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கனால நிச்சயம் வந்து எதிர்காலம் உங்களுக்கு பெரிய பிரேக்டா அமையக்கூடிய யோகம் உண்டு. இந்த மாசத்தை நீங்க தயவுசெய்து நல்லபடியா பயன்படுத்திங்க. அதே போல பங்குச்சந்தை, என்ன இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசும் மாநில அரசும் பட்ஜெட் போடுவாங்க. அப்படி பட்ஜெட் போடக்கூடிய காலகட்டங்களை பொறுத்தளவுக்கு பங்குச்சந்தையில தான் பெரிய அளவு ஏற்ற இறக்கங்கள் வரும். அப்படி ஏற்ற இறக்கங்கள் வந்தாலுமே பஞ்சமாதிபதி புதன் உங்களுக்கு பாதகத்தை கொடுக்க மாட்டார். பாக்கியாதிபதி சுக்கிரனும் சேர்ந்து பங்குச்சந்தையில் உங்களுக்கு லாபத்தை அதிகமாக கொடுப்பார். அதே மாதிரி புதன் என்றால் புரோக்கரேஜ் கமிஷன் வேலை பண்றவங்களுக்கும் லாபத்தை கொடுப்பார். ராகு டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்டது, அதாவது சொல்லும் எந்திர சம்பந்தப்பட்டவங்களுக்கு, அலைச்சலான வேலைகள் பார்க்கிறவங்களுக்கு, இவர்களுக்கும் உங்களுக்கு லாபத்தை கொடுப்பார். அதனால இந்த கும்பராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வந்து நிறைய லாபத்தையும் பலனையும் ஒரு சேர எதிர்பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாசம் முழுசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. அடுத்து முக்கியமா வந்து பார்த்தா பெண்களுக்கு போன மாசம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி உறவுல பெரிய பிரச்சனை இருந்துச்சு. ஏகப்பட்ட வில்லங்க வியாக்கியானங்கள் குழப்பங்களை அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. இது எல்லாமே மாறி இந்த மாசம் கணவனுக்காக மனைவியும் மனைவிக்காக கணவனும் ஒருவருக்கு ஒருவர் இணக்கமான சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மாதமாக அமைகிறது. பிரத்யேக தொல்லை பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி இந்த மாசம் உங்களுக்கு சுபத்தன்மை அடைவீர்கள். பெண்களுக்கு குறிப்பா பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கும் அல்லது சொந்த சொல்லும் எந்திர சம்பந்தப்பட்ட வேலைகள் பண்றவங்களுக்கும் அதே மாதிரி அழகு கலை சம்பந்தப்பட்ட எல்லாமே உங்களுக்கு லாபமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. லாபாதிபதியின் பார்வை உங்களுக்கு சிறப்பான பலனை நிச்சயமாக கொடுக்கும். இந்த மாதம் உங்களுக்கு யோகமான மாதம் என்றே சொல்ல வேண்டும். இந்த யோகத்தை அனுபவிப்பதற்கு மாசி மாசத்துல வரக்கூடிய மகா சிவராத்திரியில் சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி மாசி மகத்துல புனித நீராடுனீங்கன்னா நல்ல நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். எல்லா நன்மைகளையும் கிடைக்க இனிய நல்வாழ்த்துக்கள்.
ஐயா வணக்கம்.
என்ன வணக்கம்
இப்போ கும்பராசியை பத்தி நீங்க பலன்கள் சொல்லும்போது பாத்தீங்க அப்படின்னா ஐந்து கிரகங்கள் ஒரு சேர அமைந்திருக்குன்னு சொல்லி சொன்னீங்க. சொல்லிட்டு அதுலயே வந்து அந்த ஐந்து கிரகங்களையும் பகை கிரகங்களும் இருக்கும் அப்படின்னு இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க. இதனால வந்து நன்மைகளா தீமைகளா, அந்த மாதிரி நன்மைகள் என்னவா நன்மைகளும் தீமைகள் இந்த மாதிரி தீமைகள் வரும்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்களுக்கு சொல்லுங்க.
ஐயா, அருமையான கேள்விங்க ஐயா. பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுல ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் அமர்ந்தாலே ஒரு சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காத மாதிரி கணக்குல வரும். அதே மாதிரி இந்த கிரகத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அமர்ந்திருக்க அஞ்சு கிரகங்கள் பிளஸ் செவ்வாய் சேர்றப்ப ஆறு கிரகம். ஆறு கிரகத்துல இந்த சனிக்கு பகையான கிரகம்னா சூரியன் தான். அந்த சூரியன் இந்த ராசியில வந்து உட்கார்றப்ப பிரச்சனை கொடுக்கத்தான் செய்வார். ஆனா அவர் எங்க வந்து உட்கார்றாருன்னா ஒரு வீட்டுல அப்படிங்கிறப்ப சனியோட வீட்டுல உட்கார்றப்ப எவ்வளவுதான் பிரச்சனைக்குரிய கிரகமா இருந்தாலும் அவர் அடக்கி வாசிக்கணுங்கிற விதிப்படி அவர் வந்து பெரிய அளவு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்க மாட்டார். ஆனா மற்ற நட்பு கிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கிரகங்கள் எல்லாம் யோகத்தை செய்தே ஆகணும்னு சொல்லி இருக்கு இல்லையா, அந்த கிரகங்கள் பூரா உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். என்ன மாதிரி கேட்டீங்கன்னா, இப்ப புதன் சொன்னேன், புதன் வந்து சனிக்கு நட்பு. அந்த நட்புங்கிறது புதனை பொறுத்தளவுக்கு முதல் சொன்னேன் கம்யூனிகேஷன் சொன்னேன், தகவல் தொழில்நுட்பம் பூரா நல்லா இருக்குன்னு. அதே மாதிரி சினிமா துறை நல்லா இருக்குன்னு சொன்னேன், ஆஹ் பங்கு சந்தைகள் நல்லா இருக்குன்னு சொன்னேன். சுக்கிரன் வர்றாரு, அவர் மிகப்பெரிய யோகாதிபதி இந்த கும்பத்துக்கு. அவர் என்ன செய்வாரு, யோகத்தை அள்ளி அள்ளி கொடுப்பாரு, தெய்வ பலம் கொடுப்பாரு. அதே மாதிரி தாய் வழி உறவுகளால் நன்மைகள் கொடுப்பாரு, தந்தை வழி உறவு உறவுகளால் சொத்துக்கள் கொடுப்பாரு, அதே மாதிரி தொழில் ரீதியாக நன்மை கொடுப்பாரு. அதனால இவ்வளவு நன்மையை கொடுக்குறப்ப அந்த ஒரு பகை கிரகம், இந்த ஓட்டுல ஓட்டு எடுக்கிற பார்த்தீங்களா, ஆஹ் அந்த ஓட்டு எடுக்கிறப்ப ஒருத்தர் வந்து கை தூக்காட்டினாலும் மற்ற நாலு பேர் கை தூக்குறாங்க இல்லையா, அந்த மூலமாக அது பாஸ் பண்ற மாதிரி கணக்குல வந்து மற்ற கிரகம் பிரச்சனை கொடுத்த மற்ற கிரகம் நன்மை கொடுக்குறப்ப பிரச்சனைக்குரிய கிரகம் வந்து பெரிய அளவு பாதிக்காது.
அதாவது பகை கிரகங்கள் வந்து அதோட வேலையில செய்தாலும் அதுல இருக்க நன்மை பயக்கக்கூடிய கிரகங்களால நன்மைகளால முடிஞ்சிடும்.
நிச்சயமா நிச்சயமா அதனால வந்து உங்களுக்கு பிரச்சனை வராதுன்னு சொல்றேன்.
இந்த இந்த மாசி மாசத்துல வந்து நன்மைகள் அதிகமா கிடைக்கும்.
அதிகமாக கிடைக்கும்,
பகையுமே பகை வந்தாலும் அதை சரி செய்யப்படும் என்று சொல்றீங்க.
சரி செய்யப்படும். சாம நன்றிங்க நன்றிங்க.
ரொம்ப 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 நன்றிங்க.